Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். பாருங்கள், ஒரு அழகான ஒரு வார்த்தை, ஏற்ற சமயத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை. இன்னைக்கு நாம் அநேக வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறோம். சில பேர் பாருங்களேன், எனக்கு இவங்க ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, எனக்கு இந்த ஒரு கம்பெனிலேருந்து ஒரு வார்த்தை வராதா, இவங்க என்னை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்களா? We are waiting for many words in this world. ஆனால் ஏற்ற சமயத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை, கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற ஏற்ற வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்படுகிற பொற்பழங்களுக்கு சமானம். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, தேவன் ஏற்ற சமயத்திலே ஏற்ற வார்த்தையை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். சில பேருடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே என் வாழ்க்கையில் தேவையில்லாத வார்த்தைகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில் என்னை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய வார்த்தைகளை தான் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு உங்கள் வாழ்வில் விசுவாசத்தோடு சொல்கிறேன், என் தேவன் ஏற்ற வேளைக்கு ஏற்ற வார்த்தையை கர்த்தர் தந்து உங்களை நடத்துவாராக. இந்த நாளில் நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்லை, ஏற்ற சமயத்திற்கு சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை உங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கும். அப்போஸ்தலர் என்கிற புஸ்தகம் பைபிளில் இருக்குது. அதில் மூன்றாம் அதிகாரத்தில் பாருங்க, ஒரு சப்பானி நாற்பது வருஷம் அவன் சப்பானியாக இருந்தான். அவனால் எழும்ப முடியலை. அவனுடைய கால்கள் பாருங்க, சிறு வயதிலிருந்து அவனால் நடக்க முடியலை. அப்பொழுது அவன் பிச்சை கேட்கிறான். பேதுரு யோவானும் ஜெபிக்க வருகிறார்கள். அவரிடத்துல பிச்சை கேட்கிறான். அப்போ பேதுரு யோவானும், பேதுரு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்களிடத்துல வெள்ளியும் பொண்ணும் இல்லை, ஆனால் எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். இயேசுவின் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட. அதுதான் சமயத்திற்குரிய வார்த்தை. இன்றைக்கு அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கேட்கலாம், கர்த்தர்ட்ட, ஆண்டவரே நான் சர்வை பண்ணுவதற்கு ஏதாவது தாங்க, நான் அந்த உலகத்தில் வாழ் வாழணும், இந்த பலவீனத்தோடு நான் சர்வை பண்ணி அப்படியே நான் வாழணும். இல்லை, அதுக்கல்ல. அவன் கேட்டது, எனக்கு ஏதாவது ஒரு வெள்ளி கிடைக்குமா, எனக்கு ஏதாவது ஒரு பணம் கிடைக்குமா, அது ஏதாவது தாங்க. ஆனால் அவனுக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? நீ எழுந்து நட. இன்னைக்கு உங்களுக்குரிய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க, குடும்பத்திற்குரிய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்க, உங்கள் பிள்ளைகளுக்குரிய வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளுங்க. ஏற்ற சமயத்தில் கர்த்தர் உங்களுக்கு வார்த்தையை தந்து ஒரு வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாய் உங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பார். அந்த வார்த்தையை பிடிச்சு கொள்ளுங்க. அந்த வார்த்தை சரியான நேரத்தில் சரியான காரியத்தை செய்ய வல்லமையுடையதாக இருக்கிற அந்த வார்த்தை உங்களை சந்திக்கும். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.